இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? தூங்கும் போது நமக்கு வரும் கனவுகள் நல்ல விஷயங்கள் மற்றும் தீய விஷயங்கள் இரண்டையுமே சொல்லக்கூடியவை. கனவு என்பது நம் வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருந்து கொள்வதற்கு நமக்கு சொல்லப்படும் அறிகுறியாகும். எனவே நல்ல கனவுகள் வந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதும், தீய கனவுகள் வந்தால் எச்சரிக்கையாக இருந்து கொள்வதும் நல்லது. கனவில் இறந்தவர்கள் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி நம்ம ஆன்மீகம் யூடியூப் சேனல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்கள் கனவில் இறந்து போன தாய் தந்தையர் வந்தால் கனவு கண்டவருக்கு வரவிருக்கும் ஆபத்து அல்லது இடையூறை சுட்டிக்காட்டுவதற்காக வந்திருப்பதாக பொருள். இது பலரின் வாழ்க்கையில் நடந்த உண்மை அனுபவமாகும். இறந்த தாய் கனவில் வந்தால் உங்கள் குடும்பத்தில் யாருக்கோ பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். இதுவே இறந்த தந்தை கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையை விரைவில் முடிப்பீர்கள் என்று பொருள். நாமே இறந்துவிட்டது போன்ற கனவு கண்டால் நன்மையேயாகும். வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். மேலும் ஆயுள் கூடும் என்று சொல்வார்கள். இறந்தவர்கள் கனவில் தோன்றி நம்மை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டால் வாழ்வில் எல்லாவித நன்மைகளும் ஏற்படும். இறந்தவர்கள் உங்கள் கனவில் வந்து அழுதாலோ அல்லது கோபமாக பேசினாலோ அவர்களுக்கு ஏதோ நிறைவேறாத ஆசை இருப்பதாக அர்த்தம். நோய்வாய்ப்பட்டு இறந்த ஒருவர் உங்கள் கனவில் வந்து ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் பேசினால் அவர்கள் நல்ல இடத்தில் இருப்பதாக பொருள். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.